மகா பெரியவா சரணம் தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று தலைப்பு பத்து தேவதா மூர்த்திகள் அவதார புருஷர்கள் கட்டுரை நூத்தி இருபது ஐயப்பன் பரமாத்மா ஒன்றே சிவனாகவும் நாராயணனாகவும் ரூபம் தரிக்கிறது சிவனாக இருக்கும் போது ஞானமூர்த்தியாக இருக்கிறது நாராயணனாக இருக்கும் போது லோக சம்ரக்ஷணம் செய்கிறது இப்படி சொல்வதால் சிவனும் விஷ்ணுவும் முற்றிலும் வேறு வேறு என்றோ அல்லது தொழிலை ஒட்டி கொஞ்சம் போல் இருக்கிற நிலையில் சிவனுக்கு பரிபாலன சக்தி இல்லை என்றோ விஷ்ணுவுக்கு ஞான சக்தி இல்லை என்றோ அர்த்தம் அவர்கள் ஒவ்வொருவரும் முக்கியமாக செய்கிற அனுகிரகத்தையே குறிப்பிட்டேன் ஆழ விருஷத்தின் கீழோ பனிமலை உச்சி மீதோ சிவபெருமான் வீற்றிருக்கிறார் உடலெல்லாம் எல்லாம் பூச்சு புலித்தோலை இடுப்பில் கட்டி யானை தோலை போர்த்தி இருக்கிறார் தலையிலே ஜடாமுடி அவரது ஸ்வரூபம் அலங்காரம் வாசஸ்தானம் எதை பார்த்தாலும் ஞானிகளுக்கு உரியதாக இருக்கிறது அவர் கரத்திலேயே ஞான முத்திரை இருக்கிறார் ஆத்ம தியானத்தில் ஆழ்ந்திருக்கிற அவரது சந்நிதி ஒரே சாந்தமாக இருக்கிறது பரம சத்தியத்தை போதிக்கிற பரமகுரு அவரே அந்த பரம சத்தியமும் அவரன்றி வேறில்லை இந்த உபதேசம் ஞானியின் தொழில் லோக ரட்சணம் என்பது ராஜாவின் கடமை அதனால் தான் நாராயணனை ஸ்ரீ வைகுண்டத்தில் சக்கரவர்த்தி போல் தியானிக்கிறோம் பீதாம்பரம் கௌஸ்துபம் வனமாலை கிரீட குண்டலங்கள் தரித்து சாச்சாத் மகாலட்சுமியை மார்பிலை வைத்துக் கொண்டு ராஜாதி ராஜனாக இருக்கிறார் ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆச்சார சீலரான ரிஷிகளைப் போல் ஈஸ்வரனுக்கு எப்போது பார்த்தாலும் ஞானம் செய்வதில் பிரியம் அதனால்தான் வட தேசத்தில் ஈஸ்வரன் கோயில்களில் எல்லாம் சிவலிங்கத்தின் மேல் எப்போது பார்த்தாலும் ஜலம் கொட்டி கொண்டிருக்கும்படி தாரா பாத்திரத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள் சக்கரவர்த்தி போன்ற விஷ்ணுவுக்கு அலங்காரத்தில் பிரியம் அதிகம் அவருக்கு பட்டும் பொன்னும் புனைந்து மகிழ்கிறோம் அலங்கார பிரியோ விஷ்ணு அபிஷேக பிரியோ சிவ என்று சொல்லுவார்கள் ஈஸ்வரனின் அழகு மனத்தை அடங்க செய்கிற சாந்த சுவாவம் வாய்ந்தது ஸ்ரீமத் நாராயணனின் சௌந்தரியமும் மனத்தை மோயிக்கச் செய்து ஆனந்த கூத்தாடச் செய்வது விஷ்ணுவின் திவ்ய ரூபத்திலிருந்து வைத்த கண்ணை வாங்க முடியாமல் எவரும் சொக்கி கிடக்க வேண்டிய வேண்டியதாகிறது ஸ்ரீராமனாகவும் கிருஷ்ண பரமாத்மாவும் அவதரித்த போதும் இந்த ஜெகன்மோகன மோகன சௌந்தரியம் அவரை விட்டு நீங்காமலே இருந்திருக்கிறது இப்படிப்பட்டவர் மோகினி என்றே ஒரு உருவம் கொள்ளும் போது எத்தனை அழகாக இருந்து எல்லோர் உள்ளங்களையும் மோகிக்க வைத்து கொள்ளை கொண்டிருப்பார் பரம ஞானியாக தபோமயமாக மயமாக ஜொலித்துக் கொண்டிருந்த பரமேஸ்வரனின் மனத்தை கூட விஷ்ணுவின் மோகினி ரூபம் மயக்கிவிட்டது என்று பிராணங்கள் சொல்கின்றன மோகினியாக வந்த நாராயணனின் காரணிய லாவணியமும் பரமேஸ்வரனின் சியாந்த ஞானமும் ஒன்று சேர்ந்தவுடன் ஒரு மகா தேஜஸ் ஒரு பெரும் ஜோதி பிறந்தது இந்த தேஜஸே ஐயப்பனாக உருக்கொண்டது அரிகர புத்திரன் என்றும் சாஸ்தா என்றும் ஐயனார் என்று சொல்வதும் இந்த ஐயப்பனைத்தான் ஐயன் என்பது ஆரிய என்பதன் திரிபு ஆரிய என்றால் மதிப்புக்குரிய என்று பொருள் சாஷாத் பரமேஸ்வரனுக்கும் நாராயணமூர்த்திக்கும் ஜனித்த குழந்தையை விட மதிப்பு கூகுந்தவர் எவருண்டு ஞானமும் தவசும் கலந்த சிவனின் பிரம்ம அம்சம் கிருபையும் சௌந்தரியமும் சக்தியும் கலந்த விஷ்ணுவின் அம்சம் இரண்டுமே நாம் உயிர் பெற அவசியம் அத்தியாவசியமாகும் அரியர புத்திரனாகிய ஐயப்பனிடம் இவை எல்லாமே ஒன்று சேர்த்து சேர்ந்திருப்பதாக கொள்ளலாம் இதனால் தான் போலிருக்கிறது சிவபெருமானின் மற்ற இரு பாலர்களை பிள்ளையார் என்றும் குமரன் என்றும் குழந்தைகளை குறிக்கிற சொல்லால் குறிப்பிட்டாலும் அவரது மூன்றாவது புத்திரனான சாஸ்தாவை மட்டும் மதிப்புக்குரியவராக ஆரியராக ஐயனாராக குறிப்பிடுகிறோம் ஆரிய என்பதுதான் ஐயர் என்றாயிற்று முதலி முதலியார் செட்டி செட்டியார் மாதிரி ஐயனுக்கு மரியாதை பதம் ஐயனார் இதிலே ஒரு வேடிக்கை பொதுவாக தமிழ்நாட்டில் ஐயர் குருக்கள் பூஜிக்காத கிராம கோயில்களில் உள்ள சுவாமிதான் ஐயராக ஐயனாராக இருக்கிறார் கொஞ்சம் கூட இப்போது பேசப்படுகிற இன வித்தியாசங்கள் முன்னே இல்லை என்பதற்கு இதுவே ஒரு அடையாளம் சபரிமலையில் ஒரு இடத்தில் ஆரியங்காவு என்று ஆரியனுடைய காடாகவே சொல்கிறார்கள் தேசத்தில் எத்தனையோ சுவாமிகளுக்கு கோயில் இருந்தாலும் சாஸ்தாவை தவிர இவருக்கும் ஐயர் ஆரியன் என்ற பெயர்கள் இல்லை சாஸ்தா என்பதே தமிழில் சாத்தன் தமிழ்நாட்டில் இருக்கப்பட்ட அநேக சாத்தனூர்களில் முக்கியமான தெய்வம் சாஸ்தாவான ஐயப்பன் தான் தமிழ்நாட்டில் கிராமத்துக்கு கிராமம் ஐயனார் கோயில் உண்டு கேரளத்தில் கிராம தேவதையாக இல்லாமல் வேறு விதத்தில் ஐயப்பன் வழிபாடு வெகுவாக பரவி வளர்ந்திருக்கிறது அவர் நம்மை காவல் புரிகிற தெய்வம் காற்று கருப்பு முதலான பலவித தீய சக்தியிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறவர் இது எல்லாவற்றுக்கும் மேலாக நாராயணனிடமிருந்து நம் வாழ்க்கையையே பரிபாலிக்கும் சக்தியை பெற்றிருக்கிறார் ஈஸ்வரனிடமிருந்து நமக்கு விமோசனம் தருகிற ஞானத்தை அளிக்கும் சக்தியும் பெற்றிருக்கிறார் சுதந்திர இந்தியாவில் ஐயப்பன் ரொம்ப ரொம்ப கியாதி பெற்று வருகிறார் சுதந்திர சாசனம் அளித்திருக்கிற பேச்சு சுதந்திரத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு பக்கத்தில் நாஸ்திக பிரச்சாரம் தடபுடலாக நடக்கிற போதே மறுபக்கத்தில் அது எடுபடாத அளவுக்கு ஐயப்ப பக்தி நாளுக்கு நாள் அமோகமாக விருத்தியாகி கொண்டிருக்கிறது கேரளத்தில் எட்டா கையில் சபரிமலையில் இருக்கிற ஐயப்பன் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாடு மற்ற ராஜ்ஜியங்கள் மீதெல்லாம் கூட தம் ராஜதானியை விஸ்தரித்துக் கொண்டே வருகிறார் இது மிகவும் உற்சாகமளிக்கிற விஷயம் நாஸ்திய பிரச்சார விஷயத்தை தடுக்கிற அருமருந்தாக வந்திருக்கிறது ஐயப்ப பக்தி அவரது கிருபையை நாடி அதற்கு பாத்திரர்களாக வாழ்ந்தோமானால் நாமும் நாடும் உலகமும் சிறப்புற்று விளங்குவது நிச்சயம் அரகர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர்